அந்த வயதுக்கு தேவன் நடத்துகிறார் பிரியமானவர்களே. இதுதான் கர்த்தருடைய பலன். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம நினைக்கும் பொழுது, அவர் சொல்லும் பொழுது அவர் நிச்சயமாகவே செய்கிறார் பிரியமானவர்களே. பாருங்க, ஒரு நாள் நான் என்ன செய்தேன், ஒரு ஸ்விம்மிங் பூல் போயிருந்தேன். அந்த ஸ்விம்மிங் பூல் என்ன செய்தேன்னா, போய் நின்றுட்டு இருக்கும்போது இந்த காக்கா நீச்சல், எனக்கு நீச்சல் தெரியாது. ஆனால் அந்த காக்கா நீச்சல்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மலக்கா படுத்துட்டு அப்படியே ஃப்ளோட் பண்ணி போவாங்களே, அது மாதிரி ஃபேமிலியாக எல்லாம் போயிருந்தேன். என்னுடைய மச்சான் ஃபேமிலி எல்லாம் போயிருந்தோம். எல்லாம் ஒரு இடத்துல ஒரு ஒரு அந்த நாலடி ஆழத்தில் எல்லாரும் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் மட்டும் என்ன செய்தேன், கொஞ்ச நேரம் இந்த இதில் என்ன சொல்கிறது, அந்த ஃப்ளோட்டிங் அப்படின்னு சொல்லி ஸ்விம்மிங் சொல்லுவாங்க, அது மாதிரி ஃப்ளோட் பண்ணி அப்படியே மேலே, அது நல்லா தெரியும் எனக்கு. அதனால் அந்த ஃப்ளோட் பண்ணி ஃப்ளோட் பண்ணி என்ன செய்யிட்டேன், போயிட்டே இருந்தேன் பாருங்க. அது நேராக ஒன்பது அடி ஆழத்துக்கு போயிடுச்சு. எங்கேருந்து நாலு அடி ஆழத்துலேருந்து ஒன்பது அடி ஆழம் எனக்கு தெரியல. ஆனால் போயிட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ணேன், நாலு அடி ஆழம் தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு காலை கீழே வைக்கலான்னு கீழே வச்சா எங்கே போயிட்டேன், ஒன்பது அடி ஆழம். உள்ளே போன உடனே கொஞ்ச நேரம் எனக்கு பயம் வந்துருச்சு பிரியமானவர்களே. அப்போ நான் யோசித்தேன், ஆண்டவரே என் உயிர் பிரிய போய், ஏன்னா யாருக்கும் தெரியாது, அவங்கெல்லாம் தூ தூரத்தில் அந்த பக்கம் விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்விம்மிங் பூலில் யாருமே இல்லை, அது ஒரு ரிசார்ட்டு காலியாக இருக்குது. அந்த நேரத்தில் யாரும் என்னை பார்க்கல, நான் முங்கினதை யாரும் பார்க்கல. ஆனால் கொஞ்ச நேரத்தில் மூச்சு திணறி என்ன செய்ச்சு, தண்ணி குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு என்னால் முடியல. அப்போ உடனே என் ஃபேமிலியெல்லாம் யோசிக்கிறேன், என் பிள்ளைகளெல்லாம் யோசிக்கிறேன், என் மனைவியை யோசிக்கிறேன். ஆண்டவரே கொஞ்ச நேரத்தில் உயிர் பிரிய போதப்பா, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த திணறி போய் கொஞ்ச நேரம் என்ன செய்தேன், கீழே போயிட்டேன். கீழே போய் தரையில் டச் பண்ண பிறகு ஒரே ஜம்ப் பண்ணேன். என்ன அறியாமல் ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு வந்து கையை மட்டும் அசைச்சேன் வெளியே. திருப்பியும் முங்கினேன் உள்ள, திருப்பியும் ஒரு ஜம்ப் பண்ணேன், மேலே வந்து கையை அசைச்சேன். திருப்பி இந்த மாதிரி மூன்றாவது முறை முங்கி நான் மேலே வரும்போது யாரோ ஒருத்தர் அந்த ரிசார்ட்டில் உட்கார்ந்து இந்த ஒரு பாட்டியம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன செய்தாங்கன்னா ரெஸ்கியூ கூப்பிட்டாங்க. உடனே ரெண்டு பசங்க வந்துட்டாங்க எனக்கு சைடில். வந்தவங்க என்னை வந்து பிடிக்கல. ஏன் தெரியுமா? ஏன் நான் திணறிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களும் சேர்த்து இழுத்துருவேன், நான் இருக்கிற குண்டு வெயிட்டுக்கு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து முக்கிடுவேன். அதனால என்ன செய்தாங்க, ரெண்டு பேரும் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனால் கர்த்தர் எனக்கு நினைவை கொடுத்தார் பிரியமானவர்களே. கொஞ்ச நேரம் குடும்பத்தையெல்லாம் யோசிச்சு ஆண்டவரே எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி நினைக்கிற வேளையில கர்த்தர் கைவிடலை. ஹல்லேலூயா. என்ன செய்தா தெரியுமா, கொஞ்ச நேரம் சுற்றி முற்றி பார்த்து விட்டு எனக்கு நன்றா நினைவு தெரியுது. டக்குன்னு பார்க்குறேன், தண்ணி வேற வயிறுல மூச்சு இழுக்க முடியல. அப்போ அந்த நேரத்தில் டக்குன்னு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன செய்தேன், என்னை அசையாமல் நிறுத்தி கொண்டேன். காரணம் என்ன, இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை தூக்கிட்டு போனோம், அதனால நான் அமைதியாக நிற்கணும்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தேன். ரெண்டு பேரும் கொண்டு வந்து என்னை ஓரத்தில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. விட்ட உடனே எந்திரிச்சு தண்ணியெல்லாம் வாமிட் பண்ணிட்டு ஒரே திணறி எடுத்தேன். அன்னைக்கு தான் நான் யோசித்தேன், மரணம்னா என்ன, ஹல்லேலூயா. யோனாவை வந்து மீன் வயிற்றுக்குள்ள கொண்டு போனார் இல்லையா? அந்த ஆழத்துல அவர் என்ன செய்தாரா? ஆழத்தின் கொடுமுடிக்கு கொண்டு சென்றாராம். ம்? யோனாவை கொண்டு போகும் பொழுது ஆழத்தின் கொடுமுடி, அவன் சொல்றான், என்னை சுற்றிலும் பாசி சுற்றி கொண்டது என்று சொல்லுகிறான். மீன் வயிற்றுல அவன் உள்ள போகும்போது என்னாச்சுதான், பாசி சுற்றி கொண்டதான். அப்படி அவனை சுற்றி கொண்ட அந்த நிலைமையிலும் கூட அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்தான். பிரியமானவர்களே, எங்கேயாவது மொபைல் ஃபோன் வந்து தண்ணிக்கு ஆழத்துல போய் எடுக்குமா? சிக்னல் எடுக்குமா? எடுக்காது. இன்னைக்கு பாருங்க, ஒரு ரூம்குள்ள போனாலே சில நேரத்துல சிக்னல் எடுக்காது. எங்க வீட்டில் ஒரு டவர் எடுக்கும். என்னன்னா, ஹால் ரூம்குள்ள வந்தா ஒரு டவர், பெட்ரூம்குள்ள போனால் இன்னொரு டவர். இதை நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னன்னா, ஏன்னு கேட்டால் அந்த சைடு பின்னாடி இருக்க டவர் ஒர்க் பண்ணும், இப்படி ஒர்க் பண்ணுறது மொபைல். மொபைலுக்கு சிக்னல் கிடைக்கலன்னா ரொம்ப தூரமாக இருந்தால் கிடைக்காது. ஆனால் என் ஆண்டவர்கிட்ட பேசுகிற மொபைல் எப்படி தெரியுமா இருக்கு? மீன் வயிற்றுக்குள்ள பாசி சுற்றி ஆழத்தில் இருந்தால் கூட கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது என் தேவன் என்ன செய்வாரு? பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. அந்த மொபைலுக்கு சிக்னலே வர, சிக்னல் ஃபெயிலியரே கிடையாது. ஹல்லேலூயா. என்ன சிக்னல் வரல அப்படின்னு சொல்லவே முடியாது. Because any time when you call upon the Lord, என்னை நோக்கி கூப்பிடு, நான் என்ன செய்வேன்? நீ அறியாததும் எட்டாததுமான காரியத்தை உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆம், உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? நீ கூப்பிடும் பொழுது கர்த்தர் அதற்கு பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே நான் எத்தனை கஷ்டத்துல இருந்தேன்ப்பா, எத்தனையோ பாடுகள் இருந்தேன்ப்பா, இந்த பாடுகள் எல்லாம் கர்த்தர் எங்களை காப்பாற்றினரே, நான் கர்த்தாவே உமக்கு நன்றி சொல்லுவேன் என்று சொல்லி சொல்லுவோமா? இது ஒரு பெரிய காரியம். எல்லாத்துக்கும் ஒரு படுகுழி இருக்கு. அது என்ன தெரியுமா? பாவ படுகுழி இல்லையா? பாவ படுகுழி. ஏன் என்று சொன்னால், இந்த பாவ படுகுழி என்று சொல்லுகும் பொழுது பாவத்தினாலே உழந்து அவன் குற்றங்களினாலே அவன் என்ன செய்யறான்? சாத்தான் என்ன செய்வான் தெரியுமா? எப்பொழுதும் குற்றத்தை தான் சொல்லிக்கொண்டே இருப்பானா. என்ன குற்றம்? நீ இதை செஞ்சிட்ட, இதை செஞ்சிட்ட, இதை செஞ்சிட்ட, நீ இனிமே தண்டிக்கப்படுவாய், நீ இனிமே உனக்கு வாழ்க்கையே கிடையாது, அவ்வளவுதான், நீ மோசம் போனாய் என்று சொல்லி அவன் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பான். ஆனால் என் ஆண்டவர் அப்படி அல்ல. குற்றங்களை மன்னித்தீரே, நோய்களை குணமாக்கிறே, குற்றங்களை மன்னித்தீரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. ஹல்லேலூயா. படுகுழியினின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த